100 பெரியார்னா 1000 பெரியார் வந்தால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே ஆனால் இவங்க இன்டைரக்டாக எதிர்மறையாக வந்து மக்களை திசை திருப்பி மக்களை வந்து வேறு மாதிரி அவங்கள டைவெர்ட் பண்ணி அப்படி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது அது பெரியாருன்னா அப்போ நீ வந்து என்ன பண்ண, இவ்வளோ பண்டிகைக்கு, அதாவது இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் இவங்க வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, மற்ற பண்டிகைகள்லாம் வணக்கம் வாழ்த்து சொல்லுவாங்க. இங்கே திராவிட கலாச்சாரம் அப்படி தான் இருக்குது. அதுவே வந்து ஏன் அப்படி நீங்கள் நடந்துக்கிறீங்க? பண்டிகைங்கிறது பொதுவான, அதாவது மதம் சார்ந்த முக்கியமான பண்டிகைகளை எடுத்துக்கணும். அதுக்கு விடுமுறைங்கிறது எது முக்கியமோ அதுதான் பண்ணும். Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். இப்போ புதுசாக ஒரு கலாச்சாரம் முளைச்சிருக்கு. அதாவது ஹேப்பி டே Happy Street அப்படி சொல்லி ஒரு, அதாவது மக்கள் கூடி கொண்டாடுவது, அதுதான் மேட்ரு, அடிப்படை மேட்ரு அதுதான். அதாவது தொலைக்காட்சிகள், அதுவும் சன் டிவி கொஞ்சம் பிரபலமானதுக்கப்புறம் அது டெவலப் ஆக ஆக என்ன ஆச்சுன்னா, நான் ஸ்டாப் கொண்டாட்டமாக, நான் ஸ்டாப் கொண்டாட்டம், அதாவது இடைவெளி இல்லாத கொண்டாட்டமாக. என்ன இதில் பிரச்சனைன்னா, உழைக்கிறதுக்கு சொல்ல இது வழியை காணும். நீ உழைக்கணும், உழைச்சி முன்னேறணும்னு சொல்கிறதுக்கு வழியை காணும். எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக டிவியை பார்க்கணும், சீரியலை பார்க்கணும், சினிமாவை பார்க்கணும். இதுதான் வந்து அதனுடைய தாத்பரியம், அடிப்படை தொலைக்காட்சி, தனியார் தொலைக்காட்சிகளுடைய அடிப்படை. அரசு தொலைக்காட்சிகளை சினிமா வந்து ஒரு பகுதி தான், ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் அரசு தொலைக்காட்சிகளை வரும். அரசு தொலைக்காட்சிகளையும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு இருக்காங்க, ஆனாலும் ரொம்ப கெட்டு போகல. தனியார் தொலைக்காட்சிகள் இங்கே இந்திய, அதாவது இந்திய தனியார் தொலைக்காட்சிகள் தான் மோசம். அது தென்னிந்தியா, அது தமிழ்நாடு இன்னும் மோசம். உலகத்தில் எல்லா நாடுகளையும் தொலைக்காட்சிகள் இருக்குங்க. அதனுடைய வேலை என்னவோ அதனுடைய வேலையை மட்டும் கரெக்டாக பண்ணுறாங்க. ஆனால் இவன் ஒருத்தந்தான் இங்கே தென்னிந்தியா மட்டும்தான் cinema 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 cinema, serial serial serial, அதாவது தொலைக்காட்சி தொடர்கள், இதைத்தான் காட்டிக்கிட்டு இருக்கான். எப்பவும் ஜனங்க வந்து வேலை செய்யக்கூடாது, உட்காந்து இதையே பார்த்துட்டு கிடக்கணும், திங்க் பண்ணக்கூடாது. இவங்களோட அடிப்படை என்னென்னா, இவன் ஜனங்க வந்து சிந்திக்கக்கூடாது. சிந்திக்காமல் வீணாக போகட்டும், கெட்டு போகட்டும், அழிஞ்சு போகட்டும், இதுதான் இவங்களுடைய நல்ல நோக்கம். அது அதில் தலைமை வகிக்கிறது சன் டிவின்னு சொன்னால் அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த லட்சணத்தில் தான் இருக்குது. அதாவது இந்த ஹேப்பி டே Happy Street என்னென்னா, ஜனங்க கொண்டாடுறாங்க. எதுக்கு கொண்டாடுறாங்க, ஏன் கொண்டாடுறாங்க, அதுக்கு ஒரு வரமுறையே கிடையாதா? இப்போ தீபாவளி வருதுன்னா தீபாவளி கொண்டாட்டம், பொங்கல்னால் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டம், இப்படி இருக்குது. ஆனால் உலகத்தில் அதிகமான பண்டிகைகள் இருக்கிறது வந்து தமிழ்நாடு தான். அது இந்தியா, அதில் தமிழ்நாடு ரொம்ப அதிகம். இங்கே உள்ள விடுமுறை நாட்களை பாருங்கள், எதை பார்த்தாலும் இந்த பண்டிகை, அந்த பண்டிகை, அந்த மத பண்டிகை, இந்த மத பண்டிகை, அப்படி இப்படின்னு. மற்ற கேரளாலலாம் பாருங்கள், இவ்வளோ பண்டிகைகள்லாம் கிடையாது. தமிழ்நாடு தான் ரொம்ப. ஏன்னா இவனுக்கு இந்த திராவிட கலாச்சாரம் அந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் இருந்து என்ன அவனால் என்ன பண்ண முடியுது? 100 பெரியார் என்ன 1000 பெரியார் வந்தால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே ஆனால் இவங்க இன்டைரக்டாக எதிர்மறையாக வந்து மக்களை திசை திருப்பி மக்களை வந்து வேறு மாதிரி அவங்கள டைவெர்ட் பண்ணி அப்படி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது அது பெரியாருன்னா அப்போ நீ வந்து என்ன பண்ண, இவ்வளோ பண்டிகைக்கு, அதாவது இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் இவங்க வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. மற்ற பண்டிகைகள்லாம் வணக்கம் வாழ்த்து சொல்லுவாங்க. இங்கே திராவிட கலாச்சாரம் அப்படி தான் இருக்குது. அதுவே வந்து ஏன் அப்படி நீங்கள் நடந்துக்கிறீங்க? பண்டிகைங்கிறது பொதுவான, அதாவது மதம் சார்ந்த முக்கியமான பண்டிகைகளை எடுத்துக்கணும். அதுக்கு விடுமுறைங்கிறது எது முக்கியமோ அதுதான் பண்ணணும். இப்போ பத்திரிகைகள் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு லீவ் விடுவாங்க, தீபாவளிக்கு லீவ் விடுவாங்க, காந்தி ஜெயந்தி, இந்த மாதிரி காந்தி ஜெயந்தி கூட கிடையாது. முக்கியமான ரொம்ப சுதந்திர தினம், இப்படி ஏதாவது ஒன்று அதுக்கு மட்டும் தான் லீவ் விடுவாங்க. மற்றபடி எல்லா நாளும் பேப்பரில் வந்துக்கிட்டு இருக்கோம். அது உழைக்க தூண்டுற ஒரு விஷயங்கள். அது மாதிரி இங்கே அந்த மாதிரி இருக்கணும். இங்கே அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பண்டிகை பண்டிகை பண்டிகைன்னு போட்டுட்டு கொண்டாட்டங்களை போயிட்டு, இந்த இவன் பிறந்த நாளுக்குன்னா அதுக்கு லீவ் விடு, இவர் பிறந்த நாளுக்குன்னா அதுக்கு லீவ் விடு, இதைத்தான் சொல்ல ஆளுங்க தயாராக இருக்காங்க ஒழிய நீ உழைக்க தூண்டுறதுக்கு இங்கே தலைவர்கள் இல்லை, இங்கே மனிதர்கள் இல்லை. மனிதர்கள் என்ன கீழே திரும்ப மேலே மேலே கீழே கீழே போயிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படி அதாவது முதல்ல சென்னையில் தொடங்குச்சு இந்த ஹாப்பி டேங்கிறது. அப்புறம் கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், மதுரை, திருச்சி இப்படியே வந்திருக்கு. திருச்சியிலையும் அங்கே தான் நடக்கும்போது தான் வந்து கூட்டம் நெரிசல் தாங்க முடியாமல் ஜனங்க ஒன்று ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து காயம்பட்டு சரி 2 பேருக்கு உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்திருக்கு. அதுக்கு காரண காரியமே கிடையாது. இதை வந்து தொலைக்காட்சிகள் எடுத்து விழாவாரியாக காட்டுறாங்க. ஒரு அதாவது கிராமிய கலைகள், கிராமிய நடனம், கிராமிய இசை, அது மாதிரி பரதநாட்டியம், குச்சிப்புடி, ஒடிசி, இப்படி வந்து நடனத்தில் என்னென்ன வகைகள் இருக்கோ அதெல்லாம் வந்து அது மாதிரி விஷயங்களை ப்ரொமோட் பண்ணுங்கள். அதெல்லாம் வந்து மக்களுக்கு சென்றடையுதுன்னா கலாச்சார பின்னணி கொண்டவை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலாச்சார பின்னணி கொண்டவை. அதை தான் வந்து டெவலப் பண்ணணுமே ஒழிய அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இது மாதிரி கொண்டாட்டம் கொண்டாட்டம் வந்து அது பார்க்கும்போது நமது பெண், நம்ம வீட்டு பெண்கள், அதுவும் சின்ன சின்ன வயசு பசங்கள்லாம் வந்து யார் என்னன்னே தெரியாமல் இஷ்டத்துக்கு அவங்க ஆடுறாங்க, கட்டி பிடிச்சிக்கிறாங்க, கூத்தாடுறாங்க. ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அரைகுறை ட்ரெஸ்ஸு, இது மாதிரிலாம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது. அதெல்லாம் வந்து மாற்றம் செய்யப்பட வேண்டும். ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை அனுமதிச்சிருக்கவே மாட்டார். ஏன்னா மற்ற தலைவர்களுக்கு அந்த சிந்தனையும் கிடையாது, அந்த புத்தியும் கிடையாது. ஏன்னா நல்ல நோக்கம் கிடையாது. அதனால தான் இவ்வளோ கோளாறுகளும் குழப்படிகளும் தவறுகளும் வந்து மலிஞ்சு போச்சு. ஸோ இது வந்து மாறி வரணும். இன்னொரு எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் யாராவது ஒருத்தர் நிர்வாகம் பண்ண வந்தால் தான் இந்த நிலைமை சரியாகும். காமராஜர் மாதிரி ஒரு தலைவர் இங்கே வரணும். அப்படி வந்தால் தான் இந்த நிலைமை சரியாகும். ஏன்னா ஒரு நடிகர் ranjith வந்து இதை கண்டித்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ranjith கண்டித்ததோட போனால் போதுமா? மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க? உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வந்துட்டு இவன் அவனை பார்த்தேன், இவனை பார்த்தேன், இவன் வந்து வாழ்த்துனா இதை வந்து இது இப்படித்தான் இது வந்து சமூக வலைத்தளங்கள் இது மாதிரி போயிட்டுருக்கு. உருப்படியாக சொல்கிறதுக்கு எந்த எவனுமே யாருமே தயாராக இல்லை. அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து மக்களை உணர்ந்து இந்த தவறுகளை உணர்ந்து சரி செய்யணும். எங்கேயாவது யாருக்காவது ரோஷம், கொஞ்சம் தன்மானம் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், வெளியில் சொல்லுங்கள், இதெல்லாம் பற்றி கருத்து சொல்லுங்கள். இப்படி 4 கருத்து வந்தால் தான் வந்து அது கொஞ்சம் பயம் வரும். இல்லைன்னா துணிஞ்சு தவறு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இங்கே தவறு பண்ணுறதுக்கு வெக்கப்பட மாட்டாங்க, கூச்சப்பட மாட்டாங்க, அதை பற்றி யோசிக்கிறதும் கிடையாது.
ஆனால் அதை வந்து பயப்பட வைக்கணும். அந்த பயப்பட வைக்கிறதுக்கான வழி என்னவோ அதை செய்யணும்னு கேட்டுக்கிறேன். எல்லோரும் இந்த கருத்துக்கு ஒத்து வரணுங்கிறது கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.